ஹாய்ங்க, welcome to holiday with மாமியார் வீடு டே 8. இன்னையோட இந்த சீரீஸ் முடிஞ்சிங்க. அவ்வளோதான், ஞாயிற்றுக்கிழமை வந்துருச்சு. காலையில் இட்லி போட்டி குழம்பு சாப்பிட்டு அதுக்கப்புறம் நமக்கு பேக்கிங் வேலை தான். பாலில் பாட்டிலில் ஊற்றி வச்சிட்டோம். ஏன்னா இங்கெல்லாம் பால்காரங்க ஒரு லிட்டரு 25 ரூபா தராங்க. நாங்கள் Salem த்தில் 50 ரூபா கொடுத்து வாங்குகிறோம், டபுள் மடங்கு. அப்படியே என்னென்ன கிடைக்குமோ அனைத்தையும் பேக் பண்ணியாச்சுங்க. ஓரளவுக்கு வந்து அத்தை எல்லாமே வந்து இருக்கிறதெல்லாம் கொடுத்து விட்ருவாங்க, எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைனாலும் நாங்களும் கேட்டு வாங்கிட்டு வந்துடுவோம். அது மாதிரி தான் எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம். என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்கோன்னு அடுத்த வீடியோவில் வந்து காமிக்கிறேன். ஈவினிங்காக வண்டி எடுத்துகிட்டு கிளம்பிட்டேங்க. ஒரே ஃபீலிங்ஸுங்க. ஒரு வாரமாக ஆடு மாடு கோழின்னு அது கூடவே இருந்துட்டு ஏதோ ஒரு வேலை செஞ்சிட்டு இருந்தோம். பட் இப்போ போய் நாலு செவத்துக்குள்ளே அடைய போகிறோம், அதுதான், வேறு ஒன்றும் இல்லை. அப்புறமா எடப்பாடியார் வராருன்னு சொல்லிட்டு சீல்நாயக்கன்பட்டி பைபாஸ் ஃபுல்லாக ஒரே டிராஃபிக்குங்க. கரெக்டாக நாங்களும் போனோம், அவரும் முன்னாடி வந்தார், அவரையும் அப்படியே பார்த்தாச்சு. ஒரு வாரமாக நம்ம வீடியோஸ்லாம் பார்த்து சப்போர்ட் பண்ண அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.